நான் தான் இந்த கதையோட கதாசிரியர் பேசுகிறேன். என்ன இந்த கதையோட பேர் என்னன்னு கேட்குறீங்களா? நான் தொடலையே. அதுதான் ரேவதி ஒரே ஷாக்காக இருந்தா. ஏன்னே புரியலை. பார்த்தா அவள் உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. உடனே அந்த பள்ளி வளாகத்தில் எழுதி போட்டிருந்த டேபிள், அதில் ஒரு தப்பு. அந்த சொ தப்பை சொல்லலான்னு போனால், ஆனால் அவளுக்கு அதிர்ச்சி. தப்பை சொன்னான் ரவிவர்மா அப்படின்ற ஓவிய ஆசிரியர்கிட்டக்க. அந்த ஓவிய ஆசிரியரும் அந்த தப்பை என்ன பண்ண, எல்லாம் மனசெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்காங்க. ரேவதியோட மனசில் ஒரே ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. இந்த மனுஷனோட கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம எப்படி கிளம்பி போனோம், அந்த பொண்ணை பார்த்து அவருக்கு பேசி முடித்து வச்சோம் அப்படின்ற ஒரு மன ஓட்டம்லாம் இருந்துச்சு. அன்னையிலேருந்து ரேவதி பேசவே இல்லை அந்த ஓவியவத்தையார்கிட்ட. ரவிவர்மாவும் வணக்கம் சொல்லுவார் எப்பயும் போல். ஆனால் சிரித்த மடத்தில் சொல்லவே இல்லை. அடுத்தெல்லாம் வந்த நபரை கடந்து செல்லும்போது கசந்துச்சு அவள் வாழ்க்கையில், முழுங்க முடியலை. என்ன பண்ணுறது, எல்லா ஆம்பளைகளும் ஒரே மாதிரியாக இருக்காங்க, புரியலை. ரேவதி தான் வெகுளியா வாழ்ந்து வந்துட்டா போல. அவளை திருத்த முடியலை. ஆனால் அவள் டீச்சர் தான், அவள் என்ன பண்ணுவாள், அவளோட வளர்ப்பு அப்படி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவளுக்கு. உடனே அவள் அதை நினச்சி பார்க்குறா. சார், இந்த இடத்துல ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி ஏழுன்னு போட்டிருக்கீங்க, ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எட்டு தானே வரும், கொஞ்சம் மாற்றுங்களேன்.
அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க டீச்சர் அப்படின்னு ரவிவர்மாவும் மாற்றுறாரு. மாற்றி முடிச்சுட்டு திரும்ப வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவள் போகிறா. போயிட்டு திரும்பி வர்றா. ரவிவர்மா வந்து நூற்றி எட்டுன்னு மாற்றிருக்காரு. மாற்றினோன்னே ரேவதி முகத்துக்கிட்ட கையை வச்சுட்டு அப்படியே வாயருகே கொண்டு வரும்போது உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. ஐயோ என்ன இது, உதட்டில் மஞ்சள் கலரு பெயிண்ட் இருக்குது அப்படின்னு தற்செயலாக தான் சொன்னான். ஆனால் உடனே அந்த ரவிவர்மா ஐயா, நான் உங்களை தொடலையே அப்படின்னு சொன்னது தான். நன்றி, வணக்கம். நான் தான் இந்த கதையோட கதாசிரியர் பேசுகிறேன். என்ன இந்த கதையோட பேர் என்னன்னு கேட்குறீங்களா? நான் தொடலையே, அதுதான். ரேவதி ஒரே ஷாக்காக இருந்தா. ஏன்னே புரியலை. பார்த்தா அவள் உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. உடனே அந்த பள்ளி வளாகத்தில் எழுதி போட்டிருந்த டேபிள் அதில் ஒரு தப்பு. அந்த சொ தப்பை சொல்லலான்னு போனால், ஆனால் அவளுக்கு அதிர்ச்சி. தப்பை சொன்னான் ரவிவர்மா அப்படின்ற ஓவிய ஆசிரியர்கிட்டக்க. அந்த ஓவிய ஆசிரியரும் அந்த தப்பை என்ன பண்ண, எல்லாம் மனசிலும் ஒரே மாதிரியாக இருக்காங்க. ரேவதியோட மனசில் ஒரே ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. இந்த மனுஷனோட கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம எப்படி கிளம்பி போனோம், இந்த பொண்ணை பார்த்து அவருக்கு பேசி முடித்து வச்சோம் அப்படின்ற ஒரு மன ஓட்டம்லாம் இருந்துச்சு. அன்னையிலேருந்து ரேவதி பேசவே இல்லை அந்த ஓவியத்தையார்கிட்ட. ரவிவர்மாவும் வணக்கம் சொல்லுவார் எப்பயும் போல். ஆனால் சிரித்த மடத்தில் சொல்லவே இல்லை. அடுத்தெல்லாம் வந்த நபரை கடந்து செல்லும்போது கசந்துச்சு அவள் வாழ்க்கையில்.
முழுங்க முடியலை. என்ன பண்ணுறது? எல்லா ஆம்பளைகளும் ஒரே மாதிரியாக இருக்காங்க, புரியலை. ரேவதி தான் வெகுளியா வாழ்ந்து வந்துட்டா போல. அவளை திருத்த முடியலை. ஆனால் அவள் டீச்சர் தான், அவள் என்ன பண்ணுவாள்? அவளோட வளர்ப்பு அப்படி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவளுக்கு. உடனே அவள் அதை நினச்சி பார்க்குறா. சார், இந்த இடத்துல ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி ஏழுன்னு போட்டிருக்கீங்க, ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எட்டு தானே வரும், கொஞ்சம் மாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க டீச்சர் அப்படின்னு ரவிவர்மாவும் மாற்றுறாரு. மாற்றி முடிச்சுட்டு திரும்ப வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவள் போகிறா. போயிட்டு திரும்பி வர்றா. ரவிவர்மா வந்து நூற்றி எட்டுன்னு மாற்றிருக்காரு. மாற்றினோன்னே ரேவதி முகத்துக்கிட்ட கையை வச்சுட்டு அப்படியே வாயருகே கொண்டு வரும்போது உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. ஐயோ, என்ன இது, உதட்டில் மஞ்சள் கலரு பெயிண்ட் இருக்குது அப்படின்னு தற்செயலாக தான் சொன்னான். ஆனால் உடனே அந்த ரவிவர்மா ஐயா, நான் உங்களை தொடலையே அப்படின்னு சொன்னது தான். நன்றி, வணக்கம். நான் தான் இந்த கதையோட கதாசிரியர் பேசுகிறேன். என்ன இந்த கதையோட பேர் என்னன்னு கேட்குறீங்களா? நான் தொடலையே, அதுதான். ரேவதி ஒரே ஷாக்காக இருந்தா. ஏன்னே புரியலை. பார்த்தா அவள் உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. உடனே அந்த பள்ளி வளாகத்தில் எழுதி போட்டிருந்த டேபிள், அதில் ஒரு தப்பு. அந்த சொ தப்பை சொல்லலான்னு போனால், ஆனால் அவளுக்கு அதிர்ச்சி. தப்பை சொன்னான், ரவிவர்மா அப்படின்ற ஓவிய ஆசிரியர்கிட்டக்க. அந்த ஓவிய ஆசிரியரும் அந்த தப்பை என்ன பண்ண, எல்லாம் மனுஷலும் ஒரே மாதிரியாக இருக்காங்க. ரேவதியோட மனசில் ஒரே ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. இந்த மனுஷனோட கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம எப்படி கிளம்பி போனோம், இந்த பொண்ணை பார்த்து அவருக்கு பேசி முடித்து வச்சோம் அப்படின்ற ஒரு மன ஓட்டம்லாம் இருந்துச்சு. அன்னையிலேருந்து ரேவதி பேசவே இல்லை அந்த ஓவியத்தையார்கிட்ட. ரவிவர்மாவும் வணக்கம் சொல்லுவார் எப்பயும் போல். ஆனால் சிரித்த மடத்தில் சொல்லவே இல்லை. அடுத்தெல்லாம் வந்த நபரை கடந்து செல்லும்போது கசந்துச்சு அவள் வாழ்க்கையில், முழுங்க முடியலை. என்ன பண்ணுறது, எல்லா ஆம்பளைகளும் ஒரே மாதிரியாக இருக்காங்க, புரியலை. ரேவதி தான் வெகுளியா வாழ்ந்து வந்துட்டா போல. அவளை திருத்த முடியலை. ஆனால் அவள் டீச்சர் தான், அவள் என்ன பண்ணுவாள், அவளோட வளர்ப்பு அப்படி. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவளுக்கு. உடனே அவள் அதை நினச்சி பார்க்குறா. சார், இந்த இடத்துல ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி ஏழுன்னு போட்டிருக்கீங்க, ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எட்டு தானே வரும், கொஞ்சம் மாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது சரிங்க டீச்சர் அப்படின்னு ரவிவர்மாவும் மாற்றுறாரு. மாற்றி முடிச்சுட்டு திரும்ப வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவள் போகிறா. போயிட்டு திரும்பி வர்றா. ரவிவர்மா வந்து நூற்றி எட்டுன்னு மாற்றிருக்காரு. மாற்றினோன்னே ரேவதி முகத்துக்கிட்ட கையை வச்சுட்டு அப்படியே வாயருகே கொண்டு வரும்போது உதட்டில் மஞ்சள் கலர் பெயிண்ட்டு. ஐயோ என்ன இது, உதட்டில் மஞ்சள் கலரு பெயிண்ட் இருக்குது அப்படின்னு தற்செயலாக தான் சொன்னான். ஆனால் உடனே அந்த ரவிவர்மா ஐயா, நான் உங்களை தொடலையே அப்படின்னு சொன்னது தான்.